நாம் தமிழர் வெல்லணும், அந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்க வேணுங்கிற நம்பிக்கையில இப்ப நாங்க கிளம்புறோம். உறுதியா உங்களோட களத்தில் நிற்பேன். நம்முடைய வெற்றி சின்ன மைக் வாக்கு இயந்திரத்துல ரெண்டாவது இடம், ரெண்டாவது பட்டனை நீங்க அமுத்தி விடுங்க. மற்ற வேலையை நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வரேன்னா ஆனா நீங்க ஒரு பத்து வாக்கு உறுதிப்படுத்தணும். நன்றி, நன்றிங்க. நான்
உங்களை எல்லாம் நம்பிதான் நிக்கிறோம், உங்களுக்காக நிக்கிறோம்.
மாற்றம் பிறக்குங்கிற உறுதி சொல்லிட்டு இப்ப நான் கிளம்புறேன். நன்றி.
இன்று மாலை ஆறு மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அக்ரஹாரம் பகுதிக்கு வர இருக்கிறார். பொதுக்கூட்டம் நடக்க போது நீங்க எல்லாம் கண்டிப்பா நேர்ல வரணும். வேலையை முடித்துவிட்டு சரியாக ஆறு மணிக்கு அக்ரஹாரம் பகுதிக்கு இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் வந்துவிடுங்கள். கடும் நெருக்கடிகளுக்கு இடையில் அக்கா சீதாலட்சுமி அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வரும் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் நேரில் வந்து வாழ் மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். எதிர்கால பிள்ளைகளின் வாழ்வினை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஐயா, நீங்கெல்லாம் இந்த தடவை ஒளிவாங்கிக்கு உங்களுடைய வாக்கை உறுதிப்படுத்துங்கள். வாக்குப்பட்டி இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு நம்முடைய வாக்கினை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் எதிர்கால ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் அக்கா மா கி சீதாலட்சுமி அவர்கள் இப்பகுதி வாழ் மக்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அன்பு உறவுகள், அருமை தாய் தமிழ் சொந்தங்கள், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். வாக்குப்பெட்டியில இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் எல்லாம் மைக் சின்னத்துல போடுங்க. சீதாலட்சுமி அவர்கள் இப்பகுதி வாழ் மக்களிடத்தில் மைக் சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மக்களின் ஆதரவை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும். தம்பி, இன்னைக்கு சாயந்தரம் சீமான் அண்ணன் வராங்க. அக்ரஹாரம் பகுதிக்கு பொதுக்கூட்டம் இருக்கு. நீங்க எல்லாம் கண்டிப்பா நேர்ல வரணும். நண்பர்களை அழைச்சிட்டு வாங்க. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அம்மா, குழந்தைங்க குழந்தைங்களை மனசுல வச்சுக்கிட்டு இந்த ஒரு முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்திற்கு உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை அம்மாட்ட சொல்லுங்க. சீமான் மாமாக்கு ஓட்டு போடுங்க, சீதாலட்சுமி அக்கா ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க. மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். எளிய மக்களின் சின்னமான மைக் சின்னத்திற்கு உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தாருங்கள். அன்பு உறவுகளை, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி சின்னம். ஒரு பெண் நிக்கிறாங்க போது பெண்களாகிய நீர்கள் அவர்களின் தோளோடு தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி சின்னம். மைக் சின்னத்தில் உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகணும். ஏன்னா ஈரோடு கிழக்கு உங்க ஒரு நிமிடம் தான் இருக்கு. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பெண் நின்னாதான் நம்ம பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு. அதனால ஒளிவாங்கி சின்னத்துல போடுங்க. வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. வாக்குப்பட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அக்கா மா கி சீதாலட்சுமி அவர்கள் இப்பகுதி வாழ் மக்களிடத்தில் ஒளிவாங்கி சின்னத்துக்கு ஆதரவு கேட்டு வந்துட்டு இருக்காங்க.
தங்கச்சி, மைக் சின்னம் ரெண்டாவது பட்டன். நாம் தமிழர் கட்சி வெல்லணும். சீமானிருந்து இந்த மண்ணில மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீங்க வாய்ப்பு கொடுத்து வெல்ல வச்சிருங்க, சரிங்களா? உறுதியா இந்த சாக்கடை வசதி, சாலை வசதியாவது நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கும். சிந்திச்சு போட்டுருங்க, வெல்ல வச்சிருங்க, வேற வழியே இல்லை, சரிங்களா? போயிட்டு வரேன். வீட்டுல எல்லாத்துட்டையும் சொல்லுங்க.
அக்கா ஒரு வாய்ப்பு கொடுங்க, வெல்ல வைக்கணும். சீமானந்த நாம் தமிழர் கட்சி மைக் சின்னம் ரெண்டாவது பட்டன். எல்லாரும் அந்த கொடுக்கின்ற நம்பிக்கை தான் அமையே இந்த மண்ணில் எங்களை உறுதியோடு நிற்க வைக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக், செந்தமிழர் சீமான் அவருடைய வெற்றி சின்னம் மைக். அண்ணா, தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாருக்கும் வணக்கம். சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் மைக்கு. நான் தான் வேட்பாளர் சீதாலட்சுமி. நீங்க வெல்ல வச்சிடணும், வேற வழியே இல்லைன்னா அடிப்படை சாலை வசதி, சாக்கடை வசதிகள் கூட இல்லாம.
மாத்தணும். உங்கள் வீட்டு பிள்ளை எளிய மகள் பதிமூணு வருஷம் தமிழ் டீச்சரா இருந்திருக்காங்க, எம்ஏ எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் விட்டு இங்க வந்து நிக்கிறாங்கன்னா இங்க ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் தான். பெண்கள் பெண் நிக்கிறாங்க போது பெண்களாகிய நீங்கள் தோளோடு தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. தம்பி அண்ணன் மைக் சின்னத்துக்கு போடுங்க. இன்னைக்கு சாயந்தரம் சீமான் அண்ணா வர்றாங்க, ஆறு மணிக்கு அக்ரஹாரம் வர்றாங்க. நீங்களாம் கண்டிப்பா வரணும். உங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். அக்கா சீதாலட்சுமி அக்கா நிக்கிறாங்க. அக்கா உங்களெல்லாம் நம்பிதான் நிக்கிறோம், உங்களுக்காக நிக்கிறோம். வேலை செய்ய நாங்க தயாரா இருக்கோம், ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. அதிகாரம் தான் நம்ம எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அந்த அதிகாரத்தை ஒரே ஒரு முறை இந்த எளிய மகளுக்கு தாங்க. வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அம்மாயி வாக்குப்பட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும். உங்களை நம்பிதான் நிக்கிறோம், உங்களுக்காக நிக்கிறவங்க போது நீங்க தான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைக்கணும். உங்கள் வீட்டு மகள் வந்தாதான் உங்களுக்கான தேவைகளையும் வேலைகளையும் செய்வார்கள் என்ற அடிப்படை சிந்தனையை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி சின்னம். Mic mic mic. எளிய மக்களின் சின்னம் மைக், உழைப்பாளர்களின் சின்னம் மைக், உழவர்களின் சின்னம் மைக், உழைப்பாளர்களின் சின்னம் மைக். மைக் சின்னத்திற்கு உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தாருங்கள். நேர்மைக்கு, உரிமைக்கு, உழைப்புக்கு மைக் சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள். விவசாயிகளின் சின்னம் மைக். நெசவு தொழில் காக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். வரி, கரண்ட் பில்லுன்னு கரண்ட் பில்லை பார்த்தாவே ஷாக் அடிக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில் தான் என் மக்கள் வாழ வேண்டுமா என்பதை என் மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். எளிய பிள்ளைகளாகிய நாங்கள் உங்களை நம்பி நிற்கிறோம். இந்த தளத்துல அக்கா ஒரு பெண் நிற்கிறாங்க போது நம்மளும் அவங்க கூட ஒரு சப்போர்ட் பண்ணி நிற்கணும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி சின்னம். ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் தாருங்க. இப்படி சொல், ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் தாருங்க. உங்க மற்ற வேலைகளெல்லாம் நாங்கள் செய்து கொள்கிறோம். உங்களுக்கு வேலை செய்ய எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நாங்க கேட்டு வந்துட்டு இருக்கோம். உருவாக்கிட முடியாதா என்ற ஒரு எண்ணத்திலும் சிந்தனையிலும் இப்பகுதி வாழ் மக்களிடத்தில் மைக் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணன் மைக் சின்னத்துக்கு போடுங்க. வாக்குப்பட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும். உறுதியாக உங்களின் வாக்கை மைக் சின்னத்துக்கு உறுதிப்படுத்துங்கள். இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி சின்னம். Mic mic mic. உழைப்பாளர்களின் சின்னம் மைக். நெசவாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஐயா மைக் சின்னத்துக்கு கொடுங்க.
குடும்பமாக உட்கார்ந்து ஆலோசிச்சு எல்லாரும் ஒரே ஒரு ஆளுக்கு வாக்கு செலுத்துங்க. தூய உள்ளம் கொண்டவர், குற்றப்பின்னணி இல்லாத ஒரு வேட்பாளர். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அம்மா உங்களுக்காக நிக்கிறோம், உங்களுக்காக நிக்கிறாங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, வெல்ல வச்சிருங்க.
அங்க ஊருக்கு போயிட்டாங்க, பார்த்துட்டு போனேன். நேரம்
மக்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அக்கா எம்ஏ எம்ஃபில் படிச்சிருக்காங்க. பதிமூணு வருஷம் தமிழ் ஆசிரியையா வேலை செஞ்சு அதையெல்லாம் விட்டுட்டு இங்க ஏதோ ஒரு
இந்த களத்தில் நிற்கிற சாலை வசதி, சாக்கடை வசதி, குப்பை மேடுகளை சுத்தம் பண்ணுது. இந்த வேலையை நான் உறுதியா செய்வேன். இது இது என்னோட கடமை. நம்ம வாக்கு செலுத்துறதுக்காக நாங்க சொல்லலாம், உறுதியா செஞ்சு கொடுப்போம். ஏன்னா என் மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும். மைக் சின்னம் நெசவு தொழில் காக்கப்படணும், உழைக்கின்ற மக்கள் காக்கப்படணும், இந்த மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்படணும். இதற்கு ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியை நீங்க வெல்ல வைக்கணும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய வெற்றியை இந்த மண்ணினுடைய வெற்றி அமையும். இயற்கை ஒரு அரிய வாய்ப்பை இந்த மண்ணுக்கு கொடுத்திருக்கு. அக்கா நான் தான் நிற்கிறேன், ஒரு மாற்றத்தை கொடுங்க, வெற்றி பெற வைங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக்கு. இந்த அடிப்படை சாலை வசதி, சாக்கடை வசதிகள் கூட இல்லை. ஆனா தொழில் காக்கப்படணுங்கிற ஒரு லட்சியத்தோட நிற்கிறேன். அக்கா உங்களோட அன்புக்கு வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி.